இந்த திருதராஷ்டிரனோட தேரோட்டி, அவனுக்கு குழந்தை இல்லை. அவன் குளிச்சுன்னு இருக்கான் கங்கையில். இன்னைக்கு ஒரு பொட்டி இருந்தால் தொடாதேங்கிறான். அன்றைக்கி ஒரு பொட்டி தான் மிதந்து வந்தது. அந்த பெட்டியை எடுத்து வச்சான் பாருங்கோ. பெட்டியை திறந்தான், குழந்தை கத்தித்து அசரீரி சொல்லித்து. வசுசேனன்னு பேர் வை. வசுசேனன்னு அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க, கொடுப்பதில் வல்லவன். கர்ணம்னா காது, காதில் குண்டலத்தோடு இருந்ததுனால கர்ணன்னு காரண பெயர். அந்த குழந்தை தேரோட்டி வீட்டில் வளர்றான், தவழ்ந்து வரான். அது வழியாக சப்த ரிஷிகள் போனா. அதில் அந்த வசிஷ்டருக்கு இந்த குழந்தைய பார்த்த உடனே ஈர்த்தது. ஏன்னா சூரிய புத்திரனோல்லியோ, அவர் சூரிய வம்சத்துக்கு குருவே, அதனால் உள்ளே வந்துட்டார். நம்ம இப்போது ஒரு குழந்தைய பார்க்குறோம், நன்னா இருக்குது குழந்தை லட்சணமாக. இப்போ நம்ம குழந்தைய தூக்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படுவோம், இயற்கை. நமக்கு இப்போ அந்த குழந்தை பேர் தெரியாது, இப்படி கை தட்டி கூப்பிடுவோம், என் கண்ணோல்லியோ வா அப்படின்னு. இல்லை ஏதாவது பிஸ்கட்டை கையில் வச்சுன்னு ஏதோ கூப்பிடுவோம். அவர் வசிஷ்டர் கூப்பிட்டார், அப்படி கை தட்டி என் கண்ணேன்னு. இவர் தாடி வச்சுன்னு இருக்கார், துளசி மாலை போட்டுன்னு இருக்கார், காவி கட்டின்னு இருக்கார். இந்த குழந்தை கர்ணன் என்ன நினச்சானா, இவர் தோற்றத்தை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஏதோ ஒன்றுமே இல்லாதவன் ஏதோ கேட்குறான் போல இருக்குன்னு அவன் அம்மா குந்திதேவி வச்ச நெற்றி பட்டயத்தை கழட்டி கையில் கொடுத்தானாம். வசிஷ்டர் உடனே கிருப பண்ணார். இவளை பெத்தவளை பாராட்டுறேன், இந்திரனே வந்து யாசித்தாலும் கொடுக்கிற வள்ளலை பெற்றிருக்கா அப்படின்னர். அந்தி யாரழல் என பருதியின் ஒளி கொண்டபின் அணிமாட குந்தி போஜன் மாமடமகள் எழில் நலம் கொண்ட கொள்கைகளாகி இந்திராதிபர் அவரவர் முகம் மலர்ந்து இறந்தன தரத்தக்க மைந்தனானவன் ஒருவனை பயந்தனள் மாசிலாமணி என்ன.